ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருமுல்லைவாசல் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து மடவை மீன் பிடிக்க தான் வந்தது.
காட்டு.
ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து மடவை மீன் இன்றைக்கி எதுவும் கொத்தலை.
பிரெட் அந்த கையில் காட்டு. ம்.
தண்ணி வாட்டம் சரியில்லை, நாங்கள் வந்த டைமிங் சரியில்லை. அதனால் வந்து கெளுத்தி மீனுக்கு உட்காந்தாச்சு. வாங்க இந்த வீடியோவில் வந்து கெளுத்தி மீன்லாம் எப்படி பிடிக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுவும் இந்த ப்ரெட்டு வச்சு மடவை மீன் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ப்ரெட்டை வச்சு உப்பு தண்ணியில்.
ம். கொஞ்சம் கலனை ஊற்றிக்கோ. ம். போடு போடு. இந்த வலையில் போடு, வலையில் போடுறத காட்டு. காட்டு, வலையை காட்டு. ம். போடு போடு. ப்ரெட்டை காட்டிட்டு போடு. ம், போடு. கைட்டுனா சொல்லு. ம்.
ம்.
ரிட்டன் போகல என்ன கேட்பாங்களா? அண்ணாண்ட போனீங்கன்னு எப்படி கேட்பாங்கல்ல?
ம். தூக்கு தூக்கு.
அப்படியே அப்படியே.
பொடி. என்ன சத்தம் கேட்டுக்கா?
மீன் விட்டுட்டான், மீனை விட்டுட்டான்.
ஆ, விட்டுட்டாப்லையா? சுத்திக்கிட்டு இருக்கு எனக்கு. ஏங்க அது பாருங்க, இந்த வீடியோ எடுங்க.
ம், எடுத்துகிட்டு போடு.
நான் இன்னைக்கு அங்கே போகிற மாதிரி இருந்தால் வேளாங்கண்ணி தனியாக ஒரு 4-5 முள்ளை போட்டு போட்டு வச்சுன்னு தான் இருந்தேன். வேளாங்கண்ணி இப்போ சாப்பிட்றவங்கள்ட்ட கொடுக்கலாம். ஈஸியாக மாட்டுறதை விட்டு நம்ம வந்து மாட்டாத தேடுற மாதிரி இருந்தது. நான் கம்மி பண்ணேன், இப்போ கம்மி பண்ணி தான் போட்டிருக்கேன் மீனோட.
என்னது மூணு பஸ் இதாக இருக்க?
என்ன சொல்லா காசு கழுத்து சீக்கிரம் இருந்தால் கொடுப்பாங்க.
ஆ, அதெல்லாம் தூக்கி மேலே போட்டிங்களா எல்லாத்தையும்? தண்ணியில் போடலாம்.
ஒரு மீன் பிடிச்சி போடு நான் தான்.
அதை எடுத்து விடு பாலாஜி.
எப்படி போடுது?
ஓகே. ம், எங்கே போடா? வேற மாதிரி இது மண்டவா கெளுத்தி வாங்க. இப்போ மண்டை கெளுத்தி பார்த்துருக்கீங்களா? மண்டை கெளுத்தி
பெருசாக இருக்குமா?
வெறுப்பா அப்படின்னு
இது கச்சாவில் போடணுமா? எங்கே இருக்கு கச்சா காட்டுங்க.
நீங்கள் வேறு பிடிச்சிருக்கீங்களா?
ஆ, நான் ஃபஸ்ட்டு
பின்னாடி
பாலாஜி, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிற பாலாஜி.
வலை சரியாக கட்டல.
அப்படியே தூக்கி அழகாக தூக்கி வைக்கலாம் பாலாஜி.
எப்படி போடுறது?
கெளுத்தி பொறுத்த வரைக்கும் பாரு,
நான் அப்படியே கையில் கொடுக்கலான்னு எடுத்தேன்.
ஹெல்த் நிறையா
எடுக்கும் போது ஒரு ஏற்று ஏற்றி இப்படி வை. எப்படி ரொம்ப பெரிய எடுக்கலாம் இல்லை, ஒரு சின்ன அந்த உதட்டில் ஒரு ஏற்று அப்படி வை.
என்ன ஹெல்த்
அப்படி எப்படி நான் அடிக்கிற மாதிரி
தம்பி அதை இப்படி எடுத்து காட்டுறேன் தம்பி. அது உள்ள தூக்கி போட்டோம். வலையை திறந்து காட்டு.
ஏற்று.
பொறுமையாக தூக்கு பாலாஜி,
ஐயோ பாலாஜி,
ம்,
பொறுமையாக தூக்க, மாட்டிக்கும் மீன்.
பாலாஜி ஒரு ஏற்று அப்படியே அழகாக அப்படி வைக்கணும் பாலாஜி.
ஏது
தூக்கு, அவ்வளோதான்.
வச்சிருப்பா, மாட்டி விட்றேன், கட்டி விட்ரு.
அதுதான்
சின்ன முள்ளு தானே, சின்ன முள்ளு சொடுக்குனா வாயில ஏறாது.
உன் பேர் என்ன தம்பி?
ரீசன் ரீசன் ரீசன்
மகேசனா? ஆ, ரீசனா? ஏன் சிரிச்சிங்க ஸ்ரீராம்?
ரீசன் சொல்ல தம்பி, பேர் மட்டும் சொல்லு.
பேர் என்ன பசங்க? ஆ, கிரீசனா?
ரீசன். நான் இந்த உங்களுக்கு
கொத்து முள்ளு பாரு, நல்லா இருக்கா?
ஆயில் கிரீசன்
நான் தான் கட்டினேன், எனக்கு கற்றுக் கொடுத்தது இவர் தான்.
எடுத்து போடு, எடுத்து போட்டு வேணாம், நடுவில் எடுத்து போடு.
மாப்பிள்ளை இவர் தான். ஆனால் போட்டுருக்க சட்டை ஏன் சட்டை?
எல்லாரும் தூக்கி வச்சிருக்கேன் கரெக்டாக கையில்.
இது போட்டா
ஆ,
இருங்க இருங்க இருங்க, லைட்டாக உள்ளே இறங்கும் போது தூக்கு. ஆ ஆ ஆ ஆ, அழகு அழகு
தூக்கு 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 தூக்கு, அவ்வளோதான்.
எப்படி போடுவா?
பாலாஜி. ஐயோ பாலாஜி, 4 பேர் சேர்ந்து சொல்லி கொடுத்தே வந்துட மாட்டாங்க போல.
மீனும் பிடிக்க தெரியல, ஒன்றும் பிடிக்க தெரியல.
எப்படி போடுவா? எல்லாத்தையும் எல்லா கையிலையும் நாங்கள் வேறு வேறு ஆளை பார்த்துட்டு இருக்கோமே.
ரொம்ப அவமானமாக இருக்கு பாருங்க. இந்த மூஞ்ச பாருங்க,
எதில் போட போகிறேன்? ஆ, சரி சரி போடு.
கையை வச்சு போட்டு
எவ்வளோ ட்ரைனிங் கொடுத்தா பிடிக்க தெரியல. அழகாக இழுத்துட்டு போதுங்க, தூக்குனா போதுங்க, அவ்வளோதான்.
எங்கே மனோ பத்தமா நிற்குதுப்பா?
அழகா தூக்கி அடிக்கும்.
ஏம்மா
அவ்வளோதான் பாலாஜி, அவ்வளோதான், ஈஸி. என்ன இதே மாதிரி கண்டினியூவாக போடி பிடிச்சிடலாம். ஆ பாலாஜி வேணாம் வேணாம், அது காப்பி ரைட்டில் மாட்டிக்குவோம்.
இது ரொம்ப வைலண்ட் கண்டென்ட்டுங்க இது.
ஆமாம், ரொம்ப வயலண்டான சீனுன்னு யூடியூப்ல அப்புறம் கம்ப்ளைண்ட் வரும் சார்.
இது பிரச்சனை இல்லை. மீனை வந்து அவங்க ரொம்ப இவ்வளோ கொடூரமாக கொண்டு வந்தாலும் சந்தோஷமாக பார்ப்பாங்க. ஆனால் பாலாஜி கமர்ஷியல் திட்டுவாங்க பாலாஜி நம்ம மக்கள்.
இருடா தம்பி, நான் எடுத்துறேன் இரு. யார் உங்கள் வளப்பா? தவறுங்க தம்பி, கொத்து முள்ள நான் போட்டே தீருவேன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல எல்லாம் பிரிச்சுட்டு உட்காந்துட்டு ஆளு.
நீ கொடுக்கலாம் தண்ணியில் இறங்கி குதிச்சுட்டு போடுவோம்.
இல்லை இல்லை பாலாஜி, எடு எடுத்து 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 மாற்றி போடு பாலாஜி, எடுத்து மாற்றி போடு. உடனே விட்டுறாது, அப்படி எடுத்து மாற்றி அப்படி எடுத்து தூக்கி வை. ஐயோ பிடிக்க முடியாது பாலாஜி, அதில் எடுத்து ஒரு வாட்டி போடாதான் பிடிக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் விட்டு விட்டு குத்துன குத்துனால எப்பயுமே மீன் மாட்டாது. அது மாட்டாது வேணா பாரு போய். ஆ
இதுக்காகவே அந்த மீனை பாலாஜி பிடிச்சி கொள்ளுவோம்.
இது நான் சொல்லும் போது இல்லை,
ஓடி அந்த மீன் ஓட போகுது.
இப்போ இந்த மீன் மாட்டு உனக்கு. பாலாஜி மீன் எப்படி இழுக்கிறதுனே தெரியல உனக்கு.
ஏங்கப்பா ரெண்டு பக்கமும் ஆள் இருக்கீங்க.
பாலாஜி இங்கே பார், பாலாஜி இப்படி தூக்கி இப்படி வைக்கலாம், இப்படி தூக்கி இப்படி வைக்கலாம், இல்லைன்னா தூக்கி இப்படி வைக்கலாம்.
இரு, நான் அந்த சைடு போய்க்கிறேன், இரு.
நீ தூக்கி தண்ணிகிட்ட போட்டினா என்ன ரீசன் எனக்கு ஒன்றும் புரியல.
நான் ஏதாவது பேசினா ரீசன் சொல்லாதீங்க.
ரீசன் சொல்லாதீங்க.
நீ சொல்ல, நீ புறாடே போடா, டக்குன்னு வரும் பார்த்து.
அங்க உட்காராது, இங்க வாயா.
நீ பிடிக்க மாட்டேற பாலாஜி. எங்க பாலாஜி உன்னோட தூண்டில் ஏன் பாலாஜி தூக்கி அவ்வளோ தூரம் வச்சிடுற?
பாலாஜி நீ பொறுமை, பப்பா பிடிச்சிருக்க பழக்கம் இருக்குல்ல, அந்த மாதிரி இரு. முல்லை மீனை காட்டு, மீனை காட்டு பாலாஜி.
பயப்படாத.
இங்கே பாரு. ம்,
அம்மா நான் உட்காந்துருக்க கண்டிப்பாக
ஏன் எனக்கு கொத்த மாட்டேங்குது? பாலாஜி எல்லாத்துக்கும் அங்கே எழுதிட்டாரா? பாலாஜி கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அது அந்த அதிர்ச்சியில அப்படியே எடுத்துட்டு வரல வந்துருங்க.
அந்த அதிர்ச்சியில 4 கொத்து கொத்தும், ஒரு கொத்து கொத்து சும்மா கொத்திருக்கோம். அந்த அதிர்ச்சியில இப்போ 4 கொட்டு கொட்டும் கையெல்லாம் கடுக்கும், முழு வருஷத்தை கக்கும்.
அவ்வளோதான், அதோட கதை முடிஞ்சிருச்சு.
நீ பப்பா எப்படி தூக்குற அந்த மாதிரி தூக்கு பாலாஜி.
ஆனால் மக்களுக்கு காட்ட எவ்வளோ ஈஸியானது கழுத்து பிடிக்கிறது. நாய் வாயில கச்சை கட்டினாலுமே அது பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்ல.
இந்த வீடியோவில் சொல்லிவிடுவோம். மீனே பிடிக்கல இந்த பையனுக்கு, பிடிக்கிறான் பாருங்க. அங்கே போடு பாலாஜி.
உதாரணத்துக்கு புதுசாக ஆனால் இந்த பையனை வச்சு பிடிக்கலாமா?
ம்,
இந்த பையனை வச்சு அப்பதான் நம்புவாங்க, ஆமா ஈஸின்னு.
தண்ணி ஏறுதா?
பாலாஜி இனிமேல் தான் ஆட்டமே ஆரம்பிக்கும் உங்களுக்கு.
தண்ணி ஏறுதா பாரு, ஏறுதா?
பிடிப்பு பிடிப்பு கவலைப்படாத.
தண்ணி தண்ணி திரும்பிடுச்சு.
பாலாஜி இங்கே பாரு, இங்கே இரு, இங்கே பாரு.
நீர் வரேன், நீர் வரேன், இரியா வரேன்.
வேற அழகு அழகாக இருக்குல்ல, இந்த அளவுக்கு அழகாக ஒரு ரவுண்ட் எடுத்துக்கோ.
ஏன் சார்
அவ்வளோதான்.
எல்லாம் கெளுத்தி தான்.
ஏன் என்ன நிக்கிறேன்டா, போடுறா.
அதுதான் பிடிக்கணும். ஆ இல்லை இல்லை இல்லை, சின்ன சின்ன கெளுத்தி தான் மாட்டுது. அது என்னன்னு தெரியல, இன்னைக்கு ஒன்றும் சரியாக கத்த மாட்டேங்குது. இன்னும் நேரத்தில் அதுக்கு பரவாயில்ல, கெளுத்தியாக இப்படி கொண்டு முள்ள மாற்றி கெளுத்தி சும்மா மாட்டுது. சின்ன சின்ன கெளுத்தி
இங்கே வா, சக்கையை பாருங்க அப்படியே.
திருமுல்லை வாசல்.
மீனே கொத்தக்கூடாதான்.
இப்போ இந்த டைம் கொத்தலைன்னா உடனே எடுத்துரு. அப்படியே எடுத்து கொஞ்சம் மாற்றி இடத்த மாற்றி இப்படி ஒரு 2 செகண்ட் பாருங்க. இல்லைன்னா அந்த மீன் மாட்டாது. இப்போ உடனே 2 செகண்டில் ஒரு ஆக்டிவ் தெரியுது பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் தெரியுதா? உங்களுக்கு 2 செகண்டில் இந்த ஆக்டிவ் தெரியும் போது நமக்கு மீன் வர வாய்ப்பு இருக்குது.
அவ்வளோதான், அதுக்கப்புறம் மீன் வராது.
இந்த பையன் மீன் பயப்படுது.
அதான்
இதுக்கு முன்னாடி சப்ப பையன் பிடிச்சிட்டு இருந்தான், அவன் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஜாம்பா வந்துருக்காரு அப்படின்னு. இப்போ மீன் என்ன மீன் பார்த்தே இல்லையா? ஆனால் அதை காட்டுறதுக்காக தான் காமிச்சேன் உனக்கு.
ஐயோ ஐயோ ஸ்ரீராம்.
ஆமாம், பிடிங்க.
நான் ஒன்றாமே தூக்கி எடு.
இது போதும். நீங்கள் ஃபஸ்ட்டு மீனே இழுத்துருந்தீங்கன்னு வச்சிங்களேன், நான் நம்பியிருப்பேன், ஓகே நமக்கு ஏதோ தெரிலன்ட்டு.
சொடிக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன் இந்த மீன்.
கரெக்டாக 3 மீன் போடுறோம். டைமிங் கரெக்டாக இருக்கும்டா.
பெருசு.
காட்டு மீனை காட்டு,
சேரையா
மீனை தூக்கி காட்டு. இன்னொரு இன்னொரு
அவன் சேர டக்கு டக்குன்னு காலியாகுதே.
விட்ரு விட்ரு விட்ரு.
வாழை பிடிச்சாதான் அடிச்சிடும் கையில், ஜாக்கிரதையா இருங்க.
வழுக்குண்டா, வாழையை பிடிக்க முடியாதுடா. விட்ரு விட்ரு.
ஏன் ரோஸ் கலர் இருக்குது கெளுத்தி? அது பீஸை சாப்பிட்டு சாப்பிட்டு
அதான் ராஜ கெளுத்தி.
இப்போ ராணி கெளுத்தி பிடிக்கும்.
கட்டை கழுத்தி பொடி பொடி.